ஓம் சாந்தி. தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற நிகழ்ச்சியில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நான் alert ஆன ஆத்மா. ஏன்னா பாபா சொல்கிறாங்க, நீங்கள் அலர்ட்டாக ஆகாமல் எவர் ரெடியாக ஆகவே முடியாது. எவர் ரெடியாக ஆவது என்பது சத்தியுகத்தில் நாம் ஹையஸ்ட் ஸ்டேட்டஸ் அடைவதற்கு இப்போ சங்கம யுகத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான முயற்சியாக இருக்கின்றது. இப்போ பாபா சொல்கிறாங்க, காமம், குரோதம், லோபம், மோகம், அகங்காரம் இந்த ஐந்து விகாரங்களை நீங்கள் வெற்றி அடைந்து விட்டீர்கள். ஆனால் ஆறாவது ஏழாவதுன்னு அலட்சியம் மற்றும் சோம்பேறித்தனம் இதுதான் உங்களுக்கு பெரிய விக்னம், தடையாக இருக்கின்றது. நீங்கள் கர்மாத்தீத நிலையை அடைவதற்கு கூட இதுதான் முக்கியமான காரணமாக இருக்கின்றது என்று கூறுகின்றார். ஆக பிராமண குல பூஷணங்களாகிய நாம இந்த அல்பேலாப்பன் சோம்பேறித்தனத்திலிருந்து விலக வேண்டுமென்றால் அலர்ட்டான ஆத்மா என்று அனுபவத்தை செய்ய வேண்டும். ஏன்னா எப்போ நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கீங்களோ, ஸ்டேஜில் இருக்கீங்களோ, நீங்கள் அலர்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் அக்யூரேட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா பிரம்மா பாபாவுனுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியில் கூட பார்த்துருக்கோம், அவர் எந்த அளவுக்கு அலர்ட்டாகவும் இருந்தார், அக்யூரேட்டாகவும் இருந்தார் என்று. எந்த ஒரு காரியமானாலும் சரி, ஈவன் அவருடைய சங்கல்பத்தில் கூட அவர் ரொம்ப அக்யூரேட்டாக இருந்தார். அதனால் அக்யூரேட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்ம அலர்ட்டாக இருக்கிறோம் என்பது பொருளாகின்றது. ஆக அலர்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அலட்சியம் மற்றும் சோம்பேறித்தனத்திலேருந்து விலக முடியும். சோம்பேறித்தனம்னா என்ன? நாம் படுத்து தூங்கிட்டே இருக்கிறங்கிற பொருள் அல்ல. நாம் சேவை செய்யாமல் இருக்கிறோங்கிறது அர்த்தம் அல்ல. நாம் கர்ம கஷேத்திரத்தில் இருக்கும்போது இந்த சேவை என்ற ஒரு உலகத்தில் நாம் சன்சாரத்தில் இருக்கத்தான் செய்கின்றோம். அதற்கான பொறுப்பை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். பாபாவுக்கு ரொம்ப லாயலாகவும் இருக்கின்றோம், ஹானஸ்டாகவும் இருக்கின்றோம். ஆனாலும் கூட இந்த அலட்சியம் என்பது எப்படி வருகின்றது, அதை பற்றி அவ்யக்த பாப்தா ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கின்றார். உதாரணமாக அவங்களுக்கு என்ன மாதிரி சங்கல்பம் வருகின்றது அப்படின்னா, கியா கரே, இப்போது என்னன்னா செய்கிறது, எனக்கு ஹிம்மத்து நஹி, எனக்கு தைரியம் இல்லை, இஸ்ஸே ஜாதா குச் நஹி கர் சக்தே ஹேன், இதை விட அதிகமாக என்னால் எதுவுமே செய்ய முடியாது. அதே மாதிரி ஒரு கவலை வருவது, ஃபிக்கர் வருத்தப்படுவது, இது எல்லாமே எதை குறிக்கின்றது? ஒரு அலட்சியம் அல்லது சோம்பேறித்தனத்தினுடைய அடையாளமாகத்தான் கூறப்படுகின்றது. ஏன்னா அப்படி இருக்கவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய லைஃப்பை ரொம்ப மௌஜா ஹாப்பியாக இருக்கிற மாதிரியும் சில நேரம் அனுபவம் பண்ணுவாங்க. அதனால் ஆறாம் பசந்து ரெஸ்ட்டை ரொம்ப விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரெஸ்ட்டை யார் ஒருத்தவங்க விரும்புகின்றார்களோ அது உடல் அளவில் ஆனாலும் சரி, மன அளவில் ஆனாலும் சரி, அது சோம்பேறித்தனத்தினுடைய ஒரு அடையாளம்தான். ஏன்னா பாபா சொல்கிறாங்க, சங்கமயுகத்தில் ஒவ்வொரு வினாடியும் நாம் ரொம்ப அலர்ட்டாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒரு சங்கல்பத்தை கூட ஒரு வினாடியை கூட நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. கல்யாண காரிய யுகத்தில் நம்மளுடைய ஒவ்வொரு சங்கல்பமும் ஒவ்வொரு வினாடியும் கூட கல்யாண காரியத்தில் தான் பயன்படுத்த வேண்டுமே தவிர நம்மளுடைய மன விருப்பப்படி அதை நாம் பயன்படுத்த முடியாது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, நீங்கள் அவினாசி பிராப்தியை, அழியாத பிராப்தியை, நிரந்தரமான பிராப்தியை நீங்கள் அடையணும்னா அட்டென்ஷன் என்பது வேணும். ஆக அலர்ட் ஆத்மானுடைய ஒரு அடையாளம் என்னென்னா, அவங்க எப்போதுமே ரொம்ப அட்டென்டிவாக இருப்பார்கள். அதுலேயும் நாலு சப்ஜெக்ட்லேயும், ஞானத்துலேயும் சரி, யோகத்துலேயும் சரி, தாரணையிலையும் சரி, சேவையிலையும் சரி, எல்லாத்தையுமே நம்ம பங்க்சுவலாகவும் இருப்பாங்க, ரெகுலராகவும் இருப்பாங்க. இதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம் அந்த ஆத்மா எந்த அளவுக்கு அலர்ட்டாக விழிப்புணர்வோடு இருக்கின்றது என்று. ஏன்னா அந்த மதி சோ கதி, கடைசி நேரத்தில் நம்மளுடைய நினைவு எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய கதி அமைகின்றது. ஆக நாம் அலர்ட்டாக இல்லாத வரைக்கும், அக்யூரேட்டாக இல்லாத வரைக்கும், அட்டென்டிவாக இல்லாத வரைக்கும் நம்ம சோம்பேறித்தனத்திலிருந்து விடுபட முடியாது. ஆக நமக்கு ஐந்து விகாரத்திற்கு அப்பாற்பட்ட ஆறாவது விகாரமான இந்த சோம்பேறித்தனத்தின் மீது நாம் வெற்றி அடைய வேண்டும் என்றால் தன்னைத்தான் அலர்ட் ஆன ஆத்மா என்ற சுமிர்த்தியில் இருக்கணும். அப்போ தான் நம்மளால் எவர் ரெடியாக ஆக முடியும். அச்சானக் எந்த ஒரு தேர்வு வந்தாலும் கூட அதில் நம்ம பாஸ் வித் ஆனர் ஆக வேண்டும் என்றால் நான் அலர்ட் அக்யூரேட் ஆத்மா என்ற சுமிருத்தியோடு சொரூபமாகவும் நாம் இருக்க வேண்டும். நல்லது. ஓம் சாந்தி.